வேதா,
ம்ஹும்.
தன்வி, ம்
தேங்க்ஸ்பா. அப்பா, நம்ம ஃபர்ஸ்ட் எங்கப்பா போறோம்?
ம் ரெஸ்டாரண்ட்மா.
அப்பா, சாப்பாடும் சூப்பரா இருந்துச்சுப்பா. ஐஸ்கிரீமும் சூப்பரா இருக்கு. சாப்பிடுறீங்களா?
வேண்டாம்மா, நீ சாப்பிடு.
நீங்க சாப்பிடுறீங்களா?
வேணா தன்வி, நீயே சாப்பிடு.
ம்.
வேதா, ஒரு நிமிஷம். ம், இந்தா, இனிமே தன்வியை நீயே பார்த்துக்கோ.
விக்ரம், இன்னும் உங்களுக்கு புரியலையா? உங்களுக்கு இன்னுமா புரியல? நான் போறேன் விக்ரம். புது வேலை, புது இடம்.
என்னால தானே போற? ம், நீ போவேணாம், நானே போறேன். ஆமா வேதா, காலையில் ஃபர்ஸ்ட் ஃப்ளைட், திரும்பி வரமாட்டேன்.
என்ன சொல்றீங்க
என்னோட கம்பெனி ஷேர்ஸு, என்னோட ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாத்தையுமே உன் பேருக்கு மாத்திட்டேன். தன்விக்கு பதினெட்டு வயசு ஆகிற வரைக்கும் நீ தான் நாமினி, நீ தான் பார்த்துக்கணும்.
விக்ரம்? எனக்கு புரியல, எதுக்கு இதெல்லாம்? ஏன் இதெல்லாம் விட்டு கொடுக்கறீங்க?
என் காரு, வீடு, கம்பெனி இது எல்லாத்தையும் விட பெரிய சொத்து என் பொண்ணு தான். அவளையே விட்டு கொடுத்துட்டேன். இதெல்லாம் ஒரு விஷயமா? நீ இருக்கல்ல, நீ பார்த்துக்கோ. அப்புறம் இப்ப நான் சொன்னது எதுவும் தன்விக்கு தெரியாது, நீயும் சொல்லாத. அப்பா எங்கேயோ வேலை பார்த்துட்டு இருக்காருன்னு அவ நினைச்சிட்டு இருக்கட்டும். இல்லைன்னா அவ கில்ட் ஆயிடுவா. I don't want that.
ஏன் விக்ரம் இப்படி எல்லாம் பண்றீங்க? உங்க பொண்ணுக்காகவா?
என் பொண்ணுக்காக மட்டும் இல்லை.